புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டுமென தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சார்பில் ராணிப்பேட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் ஜோசப் கென்னடி தலைமையில் மத்திய மாநில அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது அரசு ஊழியர்கள் தெரிவிக்கையில், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதேபோல் அரசு துறையில் ஒப்பந்த பணியாளர்களை ரத்து செய்து நிரந்தர பணியாளர்களை அமர்த்தப்பட வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையை கைவிட வேண்டும். வருமான வரி உச்ச வரம்பை 10 லட்சமாக உயர்த்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மத்திய மாநில அரசுக்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அரசியல் அமைப்பு சட்டத்தில் 310, 311, 310, 311 ABCயை திருத்தம் செய்யப்பட்ட அரசை கைவிடுக, அமைத்திடுக, அமைத்திடுக. 5 ஆண்டிற்கு ஒரு முறை, கால முறை. கோடி கைகள் போராடும், கோடி கைகள் போராடும். ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி.